வள்ளலார் பெருவெளியில் சர்வதேச மையம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய பார்வதிபுரம் மக்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ள கடலூர் காவல்துறை. வள்ளலார் வாழ்ந்த வடலூர் பெருவெளியில் விடியா அரசு 100 கோடி மதிப்பில் சர்வதேச வள்ளலார் மையம் அமைப்பதற்கு கடந்த மாதத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டு பெருவெளியில் கட்டுமான பணிக்கான பள்ளங்கள் தோண்டப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெருவெளி அமைப்பதற்கு நிலங்களை தானமாக கொடுத்த பார்வதிபுர மக்கள் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கட்டுமான பணியை நிறுத்த கோரியும் வள்ளலார் சர்வதேச மைய கட்டிடத்தை மாற்று இடத்தில் கட்ட கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்த 20 நபர்கள் மீது வடலூர் காவல் நிலையத்தில் ராஜா சரவணன் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் 6 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், பொது அல்லது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், கொடூர ஆயுதங்களை பயன்படுத்தி காயம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.